ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஒரே ஒரு வாழைக்காய் இருந்தால் மட்டும் போதும். இந்த வாழைக்காயை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது வரைக்கும் யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு ரெசிபியை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம வாழைக்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வாழைக்காயை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இன்றைக்கி நான் வந்து ஒரு பேனில் வச்சு வேக வைக்க போகிறேன். நீங்கள் இட்லி பானையிலையோ இல்லை குக்கர்லேயோ வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பேனில் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ இதை நான் பேனில் வச்சுட்டேன். இது மேலே ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி நான் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக விட போகிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வாழைக்காயை வச்சுருந்தீங்க வெளியிலனாக்கா சீக்கிரமாக வெந்துடும். நான் இது ஃப்ரெஷ்ஷான வாழைக்காய் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்து பார்க்கலாம். நல்லா வாழைக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. தோலெல்லாம் தனியாகவே பிரிஞ்சு வந்துருச்சு. இது ஃப்ரெஷ்ஷான வாழைக்காங்கிறதுனால தோலெல்லாம் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கனாக்கா அவ்வளோ சீக்கிரம் வராது. நீங்கள் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறம் நான் இங்கே கொஞ்சம் முந்திரியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் நான் இங்கே ஒரு அரை கப் துருவன தேங்காய் வச்சுருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கிறேன். தேங்காவோட ரா ஸ்மெல் போனால் போதும், அந்தளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. நான் இன்றைக்கி ஒரு 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் போதும் எனக்கு. அதனால் நான் 1 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போது சர்க்கரை நல்லா மெல்ட் ஆனால் போதும். லைட்டாக மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க முந்திரியை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி எல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பனானாவெல்லாம் அந்த மாதிரி நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது ஆல்ரெடி நல்லா வெந்த வாழைக்காங்கிறதுனால நீங்கள் கையினால் வேணாலும் மசிச்சு விடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. என்னோடது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால இப்போ நான் மத்து வச்சு மசிச்சு விட்டுக்கிறேன். இப்போது நல்லா மசிச்சாச்சு. இதில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி பண்ணது சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட இது நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும் பிசைஞ்சிங்கன்னா. அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வாழைக்காய் கையினால் மசிக்க முடியலை அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு வரும், நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச தேங்காவெல்லாம் இந்த மாதிரி நான் உருட்டி வச்சுருக்கேன் உருண்டையாக. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு ரெடியாக இருக்குது. இப்போ கையில் எண்ணெய் தடவிட்டு இப்போ நீங்கள் அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சு இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி கையினாலேயே திரட்டுங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையிலேருந்து ஒன்றை வச்சு இந்த மாதிரி நல்லா எல்லா சைடும் க்ளோஸ் ஆகிற மாதிரி உருட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் எல்லா பால்ஸையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன். இப்போ நான் எல்லா பால்ஸையும் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எந்த சைடுமே கேப் இல்லாத மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் எண்ணெய் தடவிட்டு உருட்டினிங்கன்னா நல்லா உருட்ட வரும். இப்போ ஆயில் சூடானதுக்கப்புறம் நான் இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன் இதில். இப்போது ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் நல்லா ஈவனாக வேகிற மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இது நம்ம வாழைக்காயில் தான் செஞ்சுருக்கோங்கிற டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இல்லைனா ஈவினிங் நீங்கள் டீ குடிக்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு 2 பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்துட்டேன் வெளியில். சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். dd shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு மீட் பண்ணுறேன்.